தொடக்க நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி ஏழு இறை திருவசனங்கள் ஒன்று முதல் முப்பத்தி ஆறு வரை. யோசேப்பும் அவர் சகோதரரும். கானான் நாட்டில் தன் தந்தை தங்கியிருந்த நிலப்பகுதிகளில் யாக்கோபும் வாழ்ந்து வந்தார். யாக்கோபின் குடும்ப வரலாறு இதுவே. யோசேப்பு பதினேழு வயது இளைஞராய் இருந்தபோது தம் தந்தையின் மறுமனைவியான பில்கா, சில்பா என்பவர்களுடன் புதல்வர்களான தன் சகோதரரோடு மந்தை மேய்த்துக் கொண்டு கொண்டிருந்தார். அவர் தம் சகோதரர் செய்து வந்த தீச்செயலைப் பற்றி தம் தந்தைக்குத் தகவல் கொடுத்தார். இஸ்ரயேல் முதிர்ந்த வயதில் தமக்கு யோசேப்பு பிறந்தமையால் அவர் மற்ற எல்லாப் புதல்வர்களையும் விட அதிகமாக நேசித்து வந்தார். அவருக்கு அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு அங்கியைச் செய்து கொடுத்தார். அவருடைய சகோதரர்கள் தங்கள் தந்தை அவரை எல்லாரிலும் அதிகமாக நேசிக்கிறார் என்று கண்டு அவரை வெறுத்தனர். அவர்களால் அவரோடு பாசத்துடன் பேச இயலவில்லை. யோசேப்பு தாம் கண்ட ஒரு கனவைத் தம் சகோதரருக்குத் தெரிவித்தார். இதனால் அவர்கள் அவரை மேலும் அதிகமாக வெறுத்தனர். அவர் அவர்களை நோக்கி, நான் கண்ட இந்தக் கனவைக் கேளுங்கள். நான் வயலில் அறுத்த அரிகளைக் கட்டும்பொழுது திடீரென எனது அரிக்கட்டு எழுந்து நிற்க, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டைச் சுற்றி வணங்கின என்றார். அப்பொழுது அவர் சகோதரர் அவரை நோக்கி, நீ எங்கள்மீது உண்மையிலேயே ஆட்சி செய்யப் போகிறாயோ? நீ எங்கள்மீது உண்மையிலேயே அதிகாரம் செலுத்தப் போகிறாயோ? என்று கேட்டார். இவ்விதக் கனவுகளின் காரணமாகவும் அவருடைய தகவல்களின் காரணமாகவும் அவரை அவர்கள் இன்னும் அதிகமாக வெறுத்தனர். மேலும் அவர் தாம் கண்ட வேறொரு கனவைத் தம் சகோதரர்களுக்கு விவரித்தார். நான் மீண்டும் ஒரு கனவு கண்டேன். அதில் கதிரவனும் நிலவும் பதினொன்று விண்மீன்களும் என்னை வணங்கக் கண்டேன் என்றார். இதை அவர் தம் தந்தையும் தந்தைக்கும் சகோதரர்களுக்கும் விவரித்தபோது அவர் தந்தை அவரைக் கண்ட கண்டித்து, நீ கண்ட இந்தக் கனவின் பொருள் என்ன? நானும் உன் தாயும் உன் சகோதரர்களும் தலை தரைமட்டும் தாழ்ந்து உன்னை வணங்க வேண்டுமா? என்று கேட்டார். அதன் பொருட்டு அவர் சகோதரர் அவர் மீது பொறாமை கொண்டார் கொண்டனர். அவர் தந்தையோ இக்காரியத்தைத் தம் மனதில் கொண்டார். யோசேப்பு விற்கப்பட்டு எகிப்தை அடைதல். அப்படியிருக்கையில் அவர் சகோதரர் செகேமில் தம் தந்தையின் மந்தைகளை மேய்த்து மேய்க்கச் சென்றனர். இஸ்ரயேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர்கள் செகேமில் ஆடு மேய்க்கிறார்கள் அல்லவா? அவர்களிடம் உன்னை அனுப்பப் போகின்றேன் என்று கூற, அவர், இதோ நான் தயார் என்றார். அவர் அவரிடம், நீ போய் உன் சகோதரர் மந்தைகள் நலமா என்று விசாரித்து வந்து எனக்குத் தெரிவி என்று சொன்னார் சொல்லி எப்ராயிம் பள்ளத்தாக்கிலிருந்து அவரை அனுப்பினார். அவரும் செகேமிற்கு வந்தார். அவர் புல்வெளியின் வழியில் த தவறி அலைவதை ஒரு மனிதர் கண்டு, என்ன தேடுகிறாய் என்று அவரைக் கேட்டார். யோசேப்பு, என் சகோதரர்களைத் தேடுகிறேன். அவர்கள் எங்கே ஆடு மேய்க்கிறார்கள் என்று தெரியுமா? சொல்லுங்கள் என்றார். சொல்லும் என்றார். அதற்கு அம்மனிதன், அவர்கள் இவ்விடத்தை விட்டுக் கிளம்பிவிட்டார்கள். தோத்தானுக்குப் போவோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டதை நான் கேட்டேன் என்று பதிலளித்தான். யோசேப்பு தன் சகோதரரைத் தேடிச் சென்று தோத்தானில் அவர் அவர்களைக் கண்டுபிடித்தார். தொலை தொலையில் அவர் வருவதைக் கண்டு அவர்கள் தங்கள் அருகில் அவர் முன் அவரைக் கொல்லத் திட்டமிட்டனர். அவர் சகோதரர்கள் ஒன்று ஒரு ஒருவர் ஒருவரை நோக்கி, இதோ வருகிறான் கனவு மன்னன். நாம் அவனைக் கொன்று இந்த ஆழ்குழிகள் ஒன்றில் தள்ளிவிட்டு, ஒரு கொடிய விலங்கு அவனைத் தின்று விட்டதென்று சொல்வோம். அப்பொழுது அவனுடைய கனவுகள் என்ன ஆகும் என்று பார்ப்போம் என்றனர். ரூபன் இதைக் கேட்ட கேட்டு அவரை அவர்கள் கையினின்று தப்புவிக்க தப்புவிக்கும் எண்ணத்தில் அவர்களை நோக்கி, நாம் அவனை சாகடிக்க வேண்டாம் என்றார். ரூபன் அவர்களை நோக்கி, அவன் இரத்தத்தைச் சிந்தாதீர்கள். அவனை பாலை நிலத்தினுள் இந்த ஆழ்குழிக்குள் தள்ளிவிடுங்கள். அவன் மீது கை வைக்காதீர்கள் என்று சொன்னான். ஏனெனில் அவன் அவர்கள் கை கையிலிருந்து அவரைத் தப்புவிக்க தம் தந்தையிடம் சேர்ப்பிக்கும் நோக்கம் கொண்டிருந்தார். யோசேப்பு தம் சகோதரரிடம் வந்து சேர்ந்தவுடன் அவர் அணிந்திருந்த அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த அங்கியை உரித்துவிட்டு அவரை ஆழ்குழியில் தூக்கிப் போட்டனர். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழி. பின்பு அவர்கள் உணவு அருந்தும்படி அமர்ந்தனர். அப்பொழுது அவர்கள் கண்களை உயர்த்தி கிலெயாதிலிருந்து வந்துகொண்டிருந்த இஸ்மவேலரின் வணிகக் குழுவைப் பார்த்தார்கள். நறுமணப் பொருள்களையும் தைல வகைகளையும் வெள்ளைப்போளத்தையும் அவர்கள் ஒட்டகங்களின்மேல் ஏற்றி எகிப்திற்குச் சென்றுகொண்டிருந்தனர். அப்போது யூதா தம் சகோதரரை நோக்கி, நாம் நம் சகோதரனைக் கொன்று அவன் இரத்தத்தை மறை மறைப்பதனால் நமக்கு என்ன பயன்? வாருங்கள், இஸ்ம இஸ்மவேலருக்கு அவனை விற்றுவிடுவோம். அவன்மேல் நாம் கைவைக்க வேண்டாம் என்று ஏனெனில் அவன் நம் சகோதரனும் நம் சொந்தச் சதையுமாயிருக்கிறான் என்று சொல்ல அவர்கள் சம்பதி சம்மதித்தனர். ஆகையால் மிதியான் நாட்டு வணிக வணிகர் அவர்களைக் கடந்து செல்கையில் குழியிலிருந்து யோசேப்பை வெளியே தூக்கி அந்த இஸ்மவேலரிடம் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றார். அவர்கள் யோசேப்பை எகிப்திற்குக் கொண்டு சென்றனர். பின்னர் ரூபன் ஆழ்குழி அருகில் திரும்ப வந்து இதோ, யோசேப்பு அங்கே இல்லை. உடனே அவன் தன் ஆடைகளைக் கிழித்துக்கொண்டு தன் சகோதரரிடம் திரும்பி வந்து, பையனைக் காணோமே, நான் எங்கு சென்று தேடினே தேடுவேன் என்றார். அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்துக்கொண்டனர். ஒரு வெள்ளாடை வெள்ளாட்டுக்கிடாயை அடித்து அதன் இரத்தத்தை அதன் அங்கியில் தேய்த்தனர். அழகு வேலைப்பாடு நிறைந்த அந்த அங்கியைத் தன் தந்தையிடம் எடுத்துச் சென்று, இதை இதை வழியில் கண்டோம், இது உங்கள் மகனது அங்கியா என்று பாருங்கள் என்றனர். தந்தை அதை அடையாளம் கண்டு, இது என் மகனது அங்கியே. ஏதோ ஒரு கொடிய விலங்கு அவனைத் தின்றுவிட்டது. ஐயோ, யோசேப்பு ஒரு கொடிய விலங்கு விலங்கால் பிளி பிரிக்கிழிக்கப் பட்டுப் போனோமே என்று நினைத்து தன் ஆடைகளைக் கிழித்துக்கொண்டு இடுப்பில் சாக்கு உடையைக் கட்டி கட்டிக்கொண்டு பல நாட்களாக தன் மகனுக்காக துக்கம் கொண்டாடினான். அவன் புதல்வர் புதல்வியர் அனைவரும் அவருக்கு ஆறுதல் சொல்லி வந்தனர். அவரோ அந்த ஆறுதலான வார்த்தைகளை செவிகொடாமல் தான் துயருற்று பாதாளத்தில் இறங்கி என் மகனிடம் செல்வேன் என்று அவருக்காக அழுது புலம்பினார். இதற்கிடையே மிதியானியர் எகிப்தை உடைத்து பார்வோனின் அதிகாரிகளுள் ஒருவனும் மேல்காப்பாளர் தலைவனுமான போத்திபாரிடம் யோசேப்பை விற்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. சமாதானம், சமாதானம், சமாதானம்.